ஏய், இனிமேல் இவள் நாட்டை தலை கட்டக்கூடாது.
அதேதான்
என்ன கூடாது? என்ன இங்க போடுறா?
நீ தானே எடுத்துட்டு வந்து போடுறாண்ணா.
இங்க வா.
என்ன ஏ
அவ கையில தானே கொடுக்க சொன்ன. ஏய்,
எர்ரி வாடி எர்ரி
பார்த்தாயா உன் நிலைமை என்ன ஆனது பார்த்தாயா? ம்? இனி முத கொண்டு நாட்டு இருக்கலாமா? இவன் செல்வது அரவக்காடு.
இருக்கக்கூடாது. ஏ
துரத்து துரத்து துரத்து.
நீ போவாய், நான் பாத்துக்கிறேன். ஓஹோய் வா.
அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான். என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
அம்மா, ஒரு நாட்டு இளவரசி நிலைமையை பார்த்தாயா? வாழ வழியில்லாத ஓடி வந்தான். உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்று விட்டானே அம்மா, கொன்று விட்டார்.
அட பாவி, இந்த தவறெல்லாம் செஞ்சவன் நாட்டு அமைச்சர் தான். அவன் எவ்வளவு ஒரு சந்தோஷமா ஆடுறான் பாத்தியா?
அம்மா, ஆட்டம் ஆடுவதற்காக இந்த பூமியிலே பிறந்தவர்கள் ஆட்டம் ஒழிந்த பிறகு ஒரு நாள் அடங்கிதான் தீர வேண்டும். ஆட்டம் அடங்கும் பொழுது ஆறு அடி மண்ணு கூட ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. அம்மா, பேரும் புகழும் பெற்ற ஐயா பலராமன் ஐயா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து சில காலங்கள் வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார். இந்த வீட்டிலே முந்தி தவமிருந்து முன்னூறு நாள்கள் சுமந்து பெற்றெடுத்த தாய் அவர்கள் இருந்தாலும் அப்பா பலராமன் அப்பா அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இந்த நாட்டிலே இருந்தால் அந்த பாவி உன்னை கொன்று குவித்து விடுவார். எங்காவது சென்று பிழைத்துக் கொள்ளம்மா. அப்பா, உன் அன்புக்கு.
அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்களே பலராமன் அப்பா. எங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு உங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது? ஒரு நாட்டு இளவரசி என்று பாராமல் எப்படி என்னுடைய கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டை விட்டு துரத்தி அடிக்கின்றானே அந்த பாவி பலராமன் அப்பா. அப்பா, இந்தவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா? இதற்கு மேற்பட்டு இந்த பாவி நான் எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதோ தெரிகின்றதே மலை உச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன். ஆண்டவா இறைவா.
தங்கச்சி, அப்பா
அருமையா சிரிக்கிறியே. அம்மா சுகந்தி, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா.
இந்த உலகமே என் தங்கை சென்று வாழ்ந்து வந்தேனே. படுபாவி, இந்நாட்டு அமைச்சர் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே. இந்த உலகத்தில் யாரும் மற்ற அனாதையாகிவிட்டனே, யாரும் மற்ற பாவியாகிவிட்டனே. தங்கா சுகந்தி, அடவா இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பது அந்த நாட்டின் தலையெழுத்தா? உள்ளத்திலே வஞ்சமும் உதட்டிலே பஞ்சமுத சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். எங்களை போல் நல்லவர் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் இடமே கிடையாதா? அடவா, இன்னும் சிறிது காலம் இந்த உலகத்தில் வாழ வைக்காமல் ஐயா பலராமனை ஐயாவை கொண்டு சென்று விட்டீர்களே. அடவா, உனக்கு மனமே இல்லையா? உடைய இதயமே கல்லாகி விட்டதா? உடைய காதுகளோ செவிடாகி விட்டதா? உடைய கண்களோ குருடாகி விட்டதா? போதும், இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்தது போதும். யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிர் வாழ்ந்ததே என் தங்கைக்காக தானே. என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? தங்கா சுகந்தி, நீ எங்கு சென்றாயோ அங்கே இந்த அண்ணன் வரம்மா. இந்த மண்ணில் தான் நான் வாழ்வதற்கு இடமில்லை. அந்த விண்ணிலாவது நான் விரும்புகிற மண்ணன் தங்கையாக வாழலாம். இந்த அண்ணனை அன்போடு ஏற்றுக்கொள். தங்கா, தங்கா. என்ன இது? என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என முடிவுக்கு வந்தேன். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றாளே, பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. என் தங்கச்சி தான் எல்லாம் காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகிட்டேன். அம்மா போகாதீங்க, நில்லுங்க அம்மா.
ஆண்டவா இறைவா, அப்பா
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
ஆண்டவா இறைவா, என் வாழ்க்கை எப்படிதான் அழிந்து போக வேண்டுமா? இதற்கு மேற்பட்டு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்?
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்க நில்லுங்க.
என்னுடைய உயிரும்
ஐயோ, என்ன இது? நான் மட்டும் வராமல் இருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறி போயிருக்குமே. அம்மா, எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாகத்தான் பிறந்தவள்.
எனது சாக பிறந்தவளா? அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிர் அம்மா. ஆண்டவனாக பார்த்து பறித்துக் கொள்முள். அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறும்மா. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்கிறம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யாரும்மா?
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டு இளவரசியா?
ம்,
ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த நிலையா?
ஆமாங்க
ஆமா, நீங்க எந்த நாடு, உடைய பெயர் என்னம்மா?
ஐயா. இதோ தெரிகிறது மகேந்திராபுர நாடு, அந்நாட்டு இளவரசி. என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி. அடப்பாவி, நீ அடா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தை பார்க்க கூடாது, யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ, நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா? உன் ஒருவனால் தான் என்னுடைய வாழ்க்கையை அழிந்ததுடா பாவி பாவி பாவி.
எனது நான் பாவியா?
ஆமா.
அடி பாவி, சாக போன உன்னை காப்பாத்தணும் நானாடி பாவி.
கேடுங்க பெருமா.
ஏம்மா பெரியமா, நீங்களாவது இந்த பொண்ணுக்கு புத்திமதி சொல்லலாமா? மென்டல் ஆகிட்டாலும் தெரியலையே.
யார் என்னண்ணா?
நான் மட்டும் வராம தான் நேரம் உயிரே போயிருக்கோம். சாக போன இவளை காப்பாத்த நான் பாவி தாண்டி, நான் பாவிதான்.
நான் உன்னை காப்பாத்த சொன்னா? நான் உன்னை காப்பாத்த சொன்னா?
ஏய், உன்னை சொல்லி குற்றம் இல்லடி.
ம்,
இன்று உலகமே அப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு.
அப்படியா? சரி.
நல்லதை செஞ்சா நல்லதை சொன்னா எவன் ஏத்துக்கிறான்? முள்ள மாறி முடிச்சவைக்கு திலுமுழு பண்றதா காலமா இருக்குது. நல்லவனா நேர்மையா நடந்தா காலமே கிடையாது. ஏய் அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னைய நான் காப்பாற்றிருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்ற நினைக்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி. ஆமா, என்னால் உனக்கு இந்த நிலையா?
ஆமா.
காரணம்?
காரணமா, முன்பொரு சமயத்திலே உன்னுடைய தங்கையை என் நாட்டு அமைச்சர் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று அன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய தந்தையிடத்தில் நீதி கேட்டாய்.
ம் ஆமா,
என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. நீ கொடுத்த சாபம் உண்மையாக பலித்து விட்டது.
புரியலையே.
புரியலையா? செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சூட்டு செய்து பால் வச்சு கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான்.
இந்தப்பா,
நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டானே. அனைத்திற்கும் காரணம் யார்? இந்த ஏழை. நீ கொடுத்த சாபத்தினால் என் குடும்பமே சின்ன பின்னமாக பிரிந்து விட்டது. என்னுடைய குடும்பமே அழிந்து விட்டதுடா பாவி பாவி பாவி.
என்னது, உன் தந்தை இறந்துட்டானா?
ஆமா.
உன் தந்தை செத்துட்டானா? இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏய், ஒரு நாட்டு மன்னன் என்றால் என்ன? நல்லது எது கெட்டது எது அலசி ஆராய்ச்சி தீர்ப்பு வழங்கணும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்கவே கூடாது. என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தில் சரியான நீதி கிடைக்கல. என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கல. என் தங்கையை பிரிந்த வேதனையால், என் தங்கையை பிரிந்த சோகத்தால் இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபின்னமாகிவிட்டது. இனிமே நீ வாழ்ந்தா எனக்கு என்ன, செத்தா எனக்கு என்ன? என் கண்ணா கண்டுபிடி போடி.
என்னங்க நில்லுங்க.
என்னங்களா இவ்வளவு நேரம் வாடா போடா பாவின்னு சொல்லப்ப என்னங்களாம?
ஆமா ஆமா, உண்மைதான்.
என்ன சொல்லு?
இங்க பாருங்க, உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தது.
ஆ ஆ
எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? உயிர் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மலையுச்சிக்கு வந்து என்னுடைய உயிரை விட துணிந்து அப்படி என் உயிரை விடும் பொழுது என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்க கொடுத்துட்டீங்க.
என்ன பொழுது? ம் ஐயோ, மேல நான் மேல கை வைக்கிறாளப்பா.
அதனால இனி முதற்கொண்டு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வு விளக்காக, என் வாழ்வு விளக்காக என்னுடைய வாழ்வி
ஐயோ, என்ன சரியான வம்புல வந்து மாட்டிக்கிட்டு உடைய வாழ்வை எனக்கா? எனக்கே வாழ்வு தெரியாம தெரு தெருவா வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுல உனக்கு எங்க நான் வாழ்வு கொடுப்பது? இந்த புள்ள இந்த காதல் கத்துறான்னு பிடிக்காது.
அப்படியா?
ஐயோ, இவ்வளவு நேரம் வீரமா பேசணும்பா. அவ காதல்னு சொன்ன உடனே என் கை கால்லாம் விரைக்குதே.
என்னது
அதெல்லாம் எனக்கு காதெல்லாம் பிடிக்காது. என்னால ஐயோ தொடாத, ஐயோ என்னை தொடாத.
காதல் பிடிக்காதா? நான் சொல்லித்தரேன், நீங்க பயப்படாதீங்க, வாங்க. சுந்தர சுந்தரவர்களே, உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது.
என்ன பார்க்கும்போது மூக்குல காத்தே வரல எனக்கு.
அப்படியா? என்ன பண்ணியோ சுந்தரவர்களே, உங்களை பார்க்கும் பொழுது
ஆ ஐயோ, என்னை விடுங்க, என்னை பிடிக்காதீங்க, என்னை விடுங்க.
ஏன் நான் எங்கேயும் அவனை பிடிக்கிறேன், நீ தான் என்ன பிடிக்கிற. உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனதிற்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்கும்போது எப்படி ஆ
என்னங்க, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்
கத்தேடுதே சொர்க்கம், கை மூடுதே
வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராஜாவின் பார்வை
ராணியின் பக்கம் கத்தேடுதே சொர்க்கம்,
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே.
ரசிப்பது சுகம், பூரண நிலவோ புன்னகை மலரோ
புன்னகை மலரோ பூரண நிலவோ புன்னகை மலரோ,
அழகினை ரசித்தேன்.
அமுதத்தை குடித்தேன்.
அடை
அணைக்க துடித்தே ராஜாவின் பார்வை.
அதே சரி, இந்த வளத்தை விட அடுத்த வளம் செல்ல வேண்டும்.
ஒரே சத்தமா இருக்கு.
ஓடி வா, ஓடி வா.